Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்னைக்கு என்ன ஒரு ருசியில் டேஸ்டியாக வீட்டில் கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி டிஃபன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் இதில் டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அப்போ நல்லா ஃப்ரை ஆகும். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். காஞ்ச மிளகாய் எல்லாமே சூடெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் எடுத்துக்கோங்க. இதில் கொப்பரை சேர்த்துக்கோங்க. கொப்பரை சேர்த்தா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இந்த சைஸுக்கு இருக்கணும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கொப்பரை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுலேயே ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுலேயே தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்சரில் அரைச்சிக்கலாம். மிக்சரில் அரைச்சதுக்கப்புறம் இதை நம்ம தாளிக்கணும். இதில் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கடுகு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னி பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது லோ ஃப்ளேமில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆயில் எல்லாமே நல்லா செப்பரேட் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு சால்ட் ஏதாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரெகுலராக போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.